சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இருவருமே நண்பர்கள் தான். எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் ஒன்றா கலந்து கொள்வார். ஷூட்டிங் ஸ்பாட்லேயே ஒன்றா பேசக்கூடிய ஒரு நண்பர்கள் தான். அப்படி இருக்கும் காலகட்டத்திலே கேப்டன் மறைவுக்கு பிறகு அவர் பையன் விஜயபிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் வேட்பாளராக இருக்கிறார். நிறைய பேர் பிரச்சாரம் பண்ணுறாங்க. நிறைய சிறு சிறு குறு நடிகர்கள் சின்னவங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா ஒரு சிறிய தகவல் என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் களத்திலேயே வந்து விஜயபிரபாகரன் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு பிரச்சாரம் பண்ண போகிறோம் என்ற நியூஸ் வெளியே வந்திருக்குது. இந்த நியூஸ் வெளியே வந்ததுனால நம்ம அதை சொல்லலாம்னு தான் சொல்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் விருதுநகர் தொகுதியில் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ளப் போகிறாங்க. தகவல் உண்மையா என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு நியூஸ் வெளியே வந்திருக்குது. கட்டாயம் வாராருன்னு சொல்கிறாரு. என்னோட நண்பன் மகனுக்காக விருதுநகர் தொகுதியில் நான் அவருக்கு பிரச்சாரம் செய்ய போகிறேன் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கூறியுள்ளதாக தகவல் வெளியே வந்துள்ளது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து அப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணி மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எப்படின்னா தன்னோட நண்பன் பிள்ளைக்காக படுறது எவ்வளோ பெரிய விஷயம். கேப்டன் இல்லாத ஒரு துயரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த உதவி பண்ணுறது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்று நாம் ஏற்றுக்கொள்வோம். விருதுநகர் தொகுதி மக்கள் அனைவருமே கேப்டன் விஜயகாந்த் அவர் பிரபாகரனை ஆதரித்து வர வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பிரச்சாரம் பண்ணால் சூடுபிடியாக மிக பிரமாதமாக இருக்கும். விருதுநகர் தொகுதி மக்கள் பொறுத்த வரைக்கும் முரசு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிரச்சாரத்திற்கு வருவார் என்று எதிர்பார்ப்புடன் இருக்கும் மக்கள்.